வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரொம்பவுமே வந்து ருசியான, ரொம்பவுமே வந்து உடலுக்கு சத்து அதிகமாக தரக்கூடிய ஒரு ஹெல்த்தி ரெசிபியை பற்றி உங்களுக்கு நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். சிக்கன் ஈரல் வறுவல். இரும்பு சத்து மற்றும் புரதம் அதிகமாக வந்து இந்த சாப்பாட்டில் வந்து கலந்துருக்குங்க. இதை வந்து நம்ம ரொம்பவே வந்து எளிய முறையில் சுலபமாக வீட்டிலையே செய்து பார்க்குறத பற்றி நான் உங்களுக்கு நல்ல ஒரு Tips எல்லாமே வந்து சொல்ல போகிறேன். வாங்க, நேரம் வீணாக்காமல் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சிருக்கிறவங்க நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி சாப்பாட்டை இன்னுமே வந்து சுவையாக மாற்றும். வீட்டிலேயே வந்து சுலபமாக செய்யக்கூடிய இந்த உணவை நம்ம எல்லாம் சேர்ந்து சமைக்கலாம் வாங்க. இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் ஈரல் இரநூத்தி ஐம்பது கிராம், வெங்காயம் ரெண்டு நறுக்கி எடுத்துக்கோங்க, தக்காளி ஒன்று, இஞ்சி பூண்டு விழுது ஒன்று ஸ்பூ ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம் தேவைக்கேற்ப, மிளகுத்தூளுமே தேவைக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். தனியாக வந்து தூள் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு தேவையான அளவு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. தனியாத்தூள் வந்து நீங்கள் சேர்க்கும்பொழுது இன்னுமே டேஸ்ட்டை வந்து அதிகமாக கொடுக்கும். எண்ணெய் வந்து ரெண்டு மேஜை கரண்டி, கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சமாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் ஈரலை வந்து நல்லா வந்து கழுவி எடுத்து வச்சுக்கணுங்க. இது கூடவே வந்து நீங்கள் உப்பு, மஞ்சத்தூள் இது ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லா வந்து கழுவி எடுத்துக்குது. அதை ரொம்பவுமே வந்து சுத்தமாக வச்சுருக்கிறதுக்கு ஈரலை சுத்தமாக கழுவி எடுத்துக்க வேண்டியது ரொம்பவுமே முக்கியமான விஷயங்க. அதை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து சேர்த்து வதக்கி நீங்கள் எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கி வந்ததுக்கப்புறம் தான் வந்து தக்காளி வந்து நீங்கள் சேர்த்து நல்லா தக்காளி மசிகிற அளவு வந்து நீங்கள் அதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், உப்பு இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கிளறி எடுத்துக்கோங்க. இப்போது சிக்கன் ஈரலை வந்து சேர்த்து நல்லா வந்து கிளறி பத்து டு பன்னெண்டு நிமிடங்கள் வந்து நீங்கள் நல்லா வந்து மூடி வச்சிடுங்க. ஈரல் வந்து நல்லா வெந்ததுமே வந்து கடைசியில் மிளகுத்தூள், கருவேப்பிலை சேர்த்து வதக்கி தேவைன்னா சிறிது எண்ணெயுமே வந்து நீங்கள் லைட்டாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் வந்து நீங்கள் நல்ல வாசனைக்கு டேஸ்ட்டுக்கும் வந்து கொத்தமல்லி இலையை வந்து நீங்கள் தூவி பரிமாறும்பொழுது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக அது வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் வந்து இதை வந்து நம்ம ஈரலை வந்து சாதம், சப்பாத்தி, பரோட்டா அப்படின்ட்டு எந்த வகையான உணவுக்குமே வந்து சைடிஷ்ஷாக நீங்கள் எடுத்துக்க முடியும். இங்கே பாருங்கள், நான் வந்து நல்லா தக்காளி வந்து மசீர அளவு நல்லா வதக்கி வந்து எடுத்துக்கிட்டேங்க. இது கூட வந்து சிக்கன் ஈரல் வறுவல் பற்றி பயனுள்ள Tips எல்லாமே வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இதெல்லாமே வந்து உங்களுக்கு போனஸ் Tips தான். ஈரல் வந்து நல்லதாக தெரியணும்னா ஈரல் வந்து மென்மையான நிறத்தோட ரொம்பவுமே வந்து சுத்தமாக இருக்கணுங்க. பழையதாக இருந்தால் அதில் வந்து ஒரு பேட் ஸ்மெல்லு வந்து வரும். அது போல் இருக்கும்போது நீங்கள் வந்து அதை வாங்கக்கூடாது. கண்டிப்பாக இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது ரொம்ப முக்கியமான Tips. இந்த Tips எல்லாமே ஃபாலோ பண்ணி நீங்கள் வாங்கும் பொழுது சுத்தமான நல்ல ஈரல் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
இங்கே பாருங்கள், நான் வந்து அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுது எல்லாத்தையுமே வந்து அதில் வந்து சேர்த்துக்கிறேன். அதே போல் இன்னொரு டிப்ஸுமே உங்களுக்கு சொல்கிறேங்க. கழுவும் போது வந்து நம்ம ஈரலை சிறிது பால் இல்லைன்னா வந்து உப்பு சேர்த்து கழுவினா தான் வந்து கசப்புத்தன்மை வந்து குறையும். இதுவுமே ரொம்ப முக்கியமான டிப்ஸுங்க. இன்னொரு Tips என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே வந்து வேகவும் கூடாது. ஈரல் வந்து எளிதாக வெந்து விடும். அதனால் வந்து நீங்கள் அதிக நேரம் அதை நீங்கள் வேக வைக்கக்கூடாது, சரிங்களா? இது ரொம்பவுமே வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. உணவோடு வந்து சேர்க்கும்போது வந்து சாதம், சப்பாத்தி, பரோட்டான்னு இது எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்பவுமே வந்து சூப்பரான காம்போவாக வந்து இருக்குங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிறு குழந்தைகள் மற்றும் இரத்த சோகை இருக்கிறவங்கெல்லாம் வந்து இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து சாப்பிடணுங்க. புரோட்டீன் மற்றும் இரும்பு சத்து இது எல்லாமே வந்து இதில் இருக்கிறதுனால ரொம்பவுமே வந்து உங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாக இது வந்து இருக்கும். மிளகுத்தூள் வந்து கடைசி கட்டத்தில் மட்டுமே வந்து நீங்கள் சேர்க்கணும். வாசனையும் சுவையும் வந்து அப்படியே இருக்கிறதுக்கு இது ரொம்பவுமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிற Tips எல்லாமே ஃபாலோ பண்ணி நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் இன்னுமே வந்து வேணும் வேணும்னு விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க. நீங்கள் காரத்துக்காக இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கூட நீங்கள் இது கூட வந்து சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் நல்லா வந்து வதக்கி விட்டு எடுத்துக்கிறேன். இது போல் வதக்கி எடுத்துக்கிறது வந்து ரொம்பவுமே வந்து முக்கியங்க. இதில் முக்கியமான Tips என்னொன்னுமே நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. மிளகுத்தூள் அல்லது மசாலா பவுடர் வந்து கடைசியில் சேர்க்கும் பொழுது வாசனையும் ருசியுமே வந்து நல்லா வந்து இதுக்கு அதிகமாக வந்து கொடுக்குங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் இப்போ ஈரலை பாருங்கள், நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டேங்க. நான் சொன்ன மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்து பொழுது இது போல் வந்து நல்லா வந்து சுத்தமான ஈரல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் உப்பு வந்து நீங்கள் அடிக்கடி இதில் வந்து சேர்த்து செக் பண்ணிகிட்டே இருக்க தேவையில்லைங்க. ஸ்டார்டிங்கில் நீங்கள் கொஞ்சமாக வந்து உப்பு போடுறீங்கன்னா போட்டுட்டு அதோட நிறுத்திடுங்க. ஏன்னு சொன்னால் அந்த ஈரல் வந்து உப்பு எல்லாத்தையுமே வந்து இழுத்துக்கும். சிறு குழந்தைகள் மற்றும் இரத்த சோகை உள்ளவர்களுமே வந்து இதை வந்து வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் பி டுவெல், இரும்பு சத்து இதெல்லாமே வந்து ரொம்பவுமே வந்து ஹெல்த்தியான ஒரு உணவு தாங்க இது. கண்டிப்பாக இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரத்த சோகையே வராது. வெங்காயம் மற்றும் இஞ்சி பூண்டு விழுதை வந்து நல்லா வந்து வதக்கி அதை நல்லா கொஞ்சம் ஆற வச்சுட்டு நீங்கள் வாசனையோடு வந்து இருக்கிறதுக்காக ஊற்றி எடுக்கும் பொழுது ரொம்பவுமே வந்து வாசனை அதிகமாக கொடுக்கும். வெங்காயம் மற்றும் இஞ்சி பூண்டை வந்து சிலர் வந்து வதக்கிட்டு அரைப்பாங்க, அரைச்சிட்டு வதக்குவாங்க. நீங்கள் வந்து வதக்கிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் நீங்கள் அரைச்சி எடுத்து ஊற்றும் பொழுது டேஸ்ட் இன்னும் அதிகமாகவே கொடுக்குங்க. அதே போல் சிக்கன் ஈரலை வந்து மேலுமே வந்து டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு நான் இன்னொரு Tips உங்களுக்கு சொல்ல போகிறேன், அதை நல்லா கேட்டுக்கோங்க. சிக்கன் ஈரல் வறுவலுக்கு வந்து சுவை வந்து ரொம்ப அதிக அளவில் கொடுக்கறதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்னா ஒரு ஸ்பூன் வெண்ணெய் வந்து கடைசியில் சேர்த்தா ரெஸ்டாரண்ட் டச் வந்து வருங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாமே வந்து இதை வீட்டில் செஞ்சதுன்னு சொல்லிட்டு நம்பவே மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்குன்னா கொடுத்தா கூட இதை வீட்டில் செஞ்சது இல்லை, இது ரெஸ்டாரண்ட்டில் வாங்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டை வந்து ஈரலுக்கு கண்டிப்பாக இது வந்து கொடுக்கும். ஈரல் துண்டுகள் வந்து அதே போல் ரொம்ப பெருசு பெருசாக நீங்கள் வந்து வெட்டி போட்டுடாதீங்க. நீங்கள் வந்து சின்ன சின்னதாக வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து நீங்கள் கட் பண்ணி போட்டு வச்சிட்டிங்கன்னா அது ஈஸியாக வந்து வெந்துடுங்க. அதே போல் அதில் இருக்க மசாலா எல்லாமே வந்து அது கூட கலக்கிறதுக்கு ரொம்பவுமே இது யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். இதே போல் நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இது பாருங்க, நல்லா கிளறி விடும்போது இதில் மசாலா எல்லாம் அதில் பட்டை லவங்கம் அந்த வாசனை எல்லாமே கலந்து ரொம்பவுமே ஸ்பைஸியாக வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணீர் அதிகமாக வந்து நீங்கள் சேர்க்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் தண்ணி அதிகமாக சேர்க்கும்பொழுது அதோட டேஸ்ட்டே வந்து மாறி போயிடும். ஈரல் விட்டு அதிலேருந்து தானாகவே தண்ணி வந்து சாறு போல் வர்றதுங்க. அதனால் வந்து நீங்கள் தண்ணி சேர்க்கும்பொழுது அது தண்ணியாக மாறிடும். அது கன்சன்ட்ரேஷனே வந்து ரொம்பவுமே வந்து குறைஞ்சி போயிடுங்க. டேஸ்ட் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணியெல்லாம் நீங்கள் அந்தளவு சேர்க்காதீங்க. இப்படி நல்லா வதக்கிட்டே இருங்க. இங்கே பாருங்கள், நான் வதக்கிறது எவ்வளோ டேஸ்ட்டு உங்களுக்கு பார்க்கும்போதே அதோட டேஸ்ட்டு நல்லாவே தெரியும். நெய் அல்லது கொஞ்சம் எண்ணெய் நீங்கள் ஆட் பண்ணும்போது ஹெல்த்தி கான்ஷியஸ் ஆனவர்களுக்கு கூட இது வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்டான ஃபுட்டாக இருக்குங்க. நெய்லாம் இருக்கும்போது நல்ல ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். இதை வந்து நீங்கள் வறுத்து நீங்கள் சாப்பிடும்பொழுது அது ரொம்பவுமே வந்து டேஸ்ட் இருக்குங்க. அதே போல் வறுக்கிறது பிடிக்கலன்றவங்களுக்கு வந்து நீங்கள் குழம்பு மாதிரியும் கூட கிரேவி போல் செஞ்சு சாப்பிட முடியும். அதுக்கு மட்டன் கிரேவி மாதிரி ஸ்பைஸ் லெவல் கொஞ்சம் கொண்டு வந்தாலே போதும். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை கூட்டணும்னு சொன்னால் நீங்கள் ஸ்பைஸியாக செய்யும்போது சின்ன வெங்காயமும் கொஞ்சம் உருளைக்கிழங்குமே வந்து சேர்த்திங்கன்னு சொன்னால் இதோட காம்போ வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். இங்கே பாருங்கள், நான் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு இது போல் வந்து ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சுருக்கேன். அதே போல் நீங்கள் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, ரொம்ப சிம்மில் வச்சு இது போல் மூடி எடுக்கும்பொழுது அது நல்லா வந்து வெந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இங்கே பாருங்கள், அப்பப்போ எடுத்து நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் இது போல் எடுத்து கிளறி கிளறி விடணும். கொஞ்சம் லைட்டாக நம்ம மூடி வச்சனாலே நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சாலே அது நல்லா வந்து உங்களுக்கு வெந்து உங்களுக்கு நல்ல டேஸ்ட் எல்லாமே அந்த ஈரலில் வந்து கிடச்சிரும். பச்சை மிளகாயுமே வந்து நீங்கள் இன்னுமே வந்து நல்லா காரம் சாப்பிடுவீங்க, நல்லா ஸ்பைஸியாக சாப்பிடுவீங்கன்னு சொன்னால் அது கூட நீங்கள் வந்து பச்சை மிளகாயுமே வந்து பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றுனீங்கன்னு சொன்னால் இன்னுமே வந்து காரம் வந்து உங்களுக்கு தூக்கமாக ரொம்ப தூக்கலாக கிடைக்கும். ஆனால் இல்லை எனக்கு வந்து ஓரளவுக்கு காரம் இருந்தாலே போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து நார்மலாக கட் பண்ணி மட்டும் போட்டுக்கோங்க. அது போட்டாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அளவு வந்து நல்ல ஒரு காரமும் நல்ல ஒரு டேஸ்ட்டுமே வந்து உங்களுடைய ஈரலுக்கு வந்து கொடுக்கும்.
அதுபோல் நீங்கள் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போடும்போது உங்கள் வீட்டில் கிட்ஸ் எல்லாம் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்குமே வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். இது போல் நல்லா இந்த ஆவிலேயே வந்து நல்லா வெந்து கிடச்சிருங்க. கண்டிப்பாக இது போல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்ச நேரம் நீங்கள் இது போல் வச்சாலே போதும். இது போல் சாம்பார் இல்லை ரசம் இதெல்லாம் நீங்கள் வச்சுட்டு சாப்பாடு வடித்து வச்சிங்கன்னு சொன்னால் இருந்த இடமே தெரியாத உங்களுடைய சாப்பாடு சாமான் காலியாகவே ஆகிடும். இங்கே பாருங்கள், நான் ரசமும் சாம்பாரும் வச்சுருக்கேன், சாப்பாடும் வடிச்சிருக்கேன். இது கூட வந்து நீங்கள் தொக்கா வந்து இந்த ஈரல் தொக்கு செய்யும் பொழுது அது இருந்த இடமே காணாத போயிடுங்க. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுடுவாங்க. கண்டிப்பாக இந்த Tips எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்க ஹெல்த்தியான நல்ல டேஸ்டான ஃபுட்டை நீங்கள் செஞ்சு கொடுங்க. என்ன வியூவர்ஸ், நான் மேலே சொல்லியிருக்கிற எல்லா டிப்ஸுமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி உங்கள் பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சுவையான வீடியோக்களை நீங்கள் மேலும் பெறுறதுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். மேலும் இது போல் ரொம்பவுமே வந்து ஹெல்த்தியான நல்லா டேஸ்டான வீடியோவோடு நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
தமிழ் பேசிட்டியா?